அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ராகுவை சுபத்துவ ராகுவாக மாற்றுவது எப்படி? ஏற்கனவே கேதுவை சுபத்துவ கேதுவாக மாற்றுவது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டோம். நல்ல ரீச்சிங்னா மக்களுக்கு அந்த அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு தெரியுது. அப்போ ராகுவை சுபத்துவ ராகுவாக மாற்றும் எப்படி அப்படின்னா, அவர் சுபத்துவமாக நமக்கு நல்ல சுபத்துவம் கொடுக்கலைனாலும் தொந்தரவு பண்ணாமல் இருந்தால் போதும். அப்போ ராகு எப்பயுமே உயிர்காரகத்தில் இருந்தால் உயிர் சார்ந்த உடல் சார்ந்த நோயைத்தான் கொடுப்பார், வைரஸ் அல்லவா. அதே சமயத்தில் பொருள்காரகம் என்று சொல்லக்கூடிய 2, 4, 6, 8, 10, 12 இருந்தால் பொருள் சார்ந்த விஷயத்தில் நொங்கு எடுத்துருவார். ஏன்னா எங்களுக்கெல்லாம் அதான் பொருள்காரகம் சார்ந்த விஷயத்தில் தான் நொங்கு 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 நொங்கெடுப்பார். ஏன்னா அது இருக்கிறது என்ன சொல்கிறான்னா காலபுருஷனுடைய பொருள்காரகம் சார்ந்த வீட்டில் தான் ராகு கேதுக்கள் இருக்குது. அப்போ காலம் பூரா என்ன சொல்கிறான்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயத்திலிருந்து ஒரு திருப்தி இல்லாத நிலைமை தான் இருக்கும். இது நம்ம வாங்கி வந்த கொடுப்பினை. அதே மாதிரி சில பேருக்கு என்ன சொல்கிறான்னா ராகு கேதுக்கள் என்ன சொல்கிறாங்க, உயிர்காரகத்திலிருந்து என்னத்தையாச்சும் உடல் ரீதியாக ஒரு பிணி பீடை பிணி பீடை எதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருப்பாங்க. அவன் வாயை திறக்கும்போது என்ன சொல்கிறான்னா, எனக்கு கால் வலிக்கு, எனக்கு கை வலிக்கு, எனக்கு மண்டை வலிக்கு, ஏதோ ஒன்று சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அது ராகுவுடைய கேரக்டர். இந்த ரெண்டு தான். அப்போ இவரை சால்வ் பண்ணுவதற்கு என்ன வழி? சுபத்துவமானவராக கொண்டு வரணும், பிரச்சனை இருக்கக்கூடாது, நிம்மதியாக இருக்கணும். அப்படின்னா ராகு எப்பயுமே என்ன சொல்கிறான்னா காமத்திரிகோணத்தில் தான், காமத்திரிகோணம் என்று சொல்லக்கூடிய மிதுனம், துலாம், கும்பத்தில் தான் அவருடைய நட்சத்திரம் இருக்கிறது. அப்போ காமத்திரிகோணம் என்பது அபிலாசைகளை தூண்டிவிட்டு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டான வாழ்க்கை வாழ்வதற்கு தான் இந்த ராகு என்று சொல்லக்கூடிய காற்று. ராகு என்று சொன்னாலே காற்றுன்னு எடுத்துக்கிடணும். கேது என்று சொன்னால் யாருன்னா நெருப்புன்னு எடுத்துக்கிடணும். ஏன்னா கேதுவுடைய நட்சத்திரங்கள் எங்கே இருக்கிறது?
மேசம், சிம்மம், தனுசுல இருக்கும். அப்போ இவர்கள் ரெண்டு பேருமே ஒருத்தர் நெருப்புக்கு அதிபதி, ஒருத்தர் காற்றுக்கு அதிபதி. மனித உடலில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எப்பயுமே ஒரு நோயின்னு போயிட்டால் வந்து டெம்பரேச்சரை தான் பார்ப்பாங்க. டெம்பரேச்சர் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்பாங்க. அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து நல்லா மூச்சை இழுத்து விடுங்க அப்படிம்பாங்க. நல்லா மூச்சை இழுத்து விடுங்க அப்படிம்பாங்க. அப்போ டெம்பரேச்சர் என்பது கேது, மூச்சை நல்லா இழுத்து விடுங்க அப்படின்னு சொல்லி வந்து ராகு. அப்போ இந்த இருவருமே உயிருக்கு காரகர்கள். இவர்கள் நினைச்சால் உயிர் போயிடும். ராகு கேதுகள் நினைச்சாச்சுன்னா உயிர் போயிடும். ராகு கேதுகள் இல்லாமல் உயிர் போகாது. ராகு கேதுகள் இல்லாமல் உயிரை போக்க முடியாது. என்ன காரணம்னா டெம்பரேச்சர் குறைஞ்சாத்தானே உடல் குளிர்ச்சியாகும். மூச்சு காற்று குறைஞ்சாத்தானே வந்து என்ன சொன்னான்னா வந்து மூச்சு போகும்போது ஹேஸ் பூசுன்னு எதுக்கு இழுக்காங்க? அப்போ அங்கே ராகு. அப்போ இதை நல்லா தெரிஞ்சுக்கணும். எப்பயுமே ராகு கேதுகள் வந்து ஒரு ஜாதகத்தின் வந்து மெயின் பாயிண்ட்டு. இவர்களை மீறி வந்து எந்த கிரகமுமே ஒன்றும் செஞ்சிடாது, ஒன்றும் செஞ்சிடாது. எல்லாத்தையும் வந்து இவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து டேக்கிள் பண்ணக்கூடிய தைரியம் உண்டு, தராதரமெல்லாம் உண்டு. சாதாரண ஆளுகளாக நீங்கள் நினச்சிக்கிடாதீங்க. ஆமாம், அதனால தான் ஒவ்வொருத்தருடைய சிவனுடைய கழுத்தில் பாம்பு, முருகனுடைய பாதத்துக்கு கீழே பாம்பு, விஷ்ணு பகவானுடைய படுக்கையே பாம்பு. ஏன் பாம்பை வச்சுக்கிட்டாங்க? விவகாரம் பிடிச்சவனை கையில் வச்சுக்கிட்டோம்னா பிரச்சனை முடிஞ்சு போச்சு இல்லையா அப்படின்னு அவங்க விவரம் தெரிஞ்சவங்களாக இருக்காங்க. நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா அந்த விவரத்தில் இல்லாமல் போயிட்டோம், அவ்வளோதான். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, இப்போ ராகுவை வந்து நாம் வந்து நம் வசப்படுத்தணும், சுபத்துவ ராகுவாக ஆக்கணும் அப்படின்னா என்ன செய்வது அப்படின்னா, கேதுவுக்கு ஆண்டிகளுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வஸ்திர தானம் பண்ண சொன்னோம். ராகுக்கு என்ன செய்யணும் தெரியுமா? ராகு யாருக்கு வந்து அடிமையாக சொன்னதை கேட்பார்னா காளி தேவிக்கு மட்டும்தான் சொன்னதை கேட்பார். காளி தேவிக்கு மட்டும்தான். காளி, துர்க்கை இந்த மாதிரி உக்கிர தெய்வங்களுக்கு இந்த ராகு கட்டுப்படுவார். அப்போ எல்லாரும் என்ன செய்யணும்னா, தன்னுடைய ஜாதகத்தில் ராகுவால் உடல் ரீதியான பிரச்சனை இருக்கிறது அல்லது பொருள் ரீதியான பிரச்சனை, இந்த ரெண்டு தானே இருக்கும், ரெண்டு தான் இருக்கும். அப்போ ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொன்னான்னா கேதுவுடைய சங்கடங்கள் ரெண்டுமே ஒன்று தானே. ரெண்டுமே இவர் வந்து என்ன சொன்னான்னா இவங்க ரெண்டு பேருமே ஒரு ஆதிபத்தியம் உடையவர் தான். இது மாறி மாறி நிற்க போகிறது கிடையாது. பொருள்காரகத்தில் நின்னா ரெண்டு பேரும் பொருள்காரகம் தான், உயிர்காரகத்தில் நின்னா ரெண்டு பேரும் உயிர்காரகத்தில் தான். அப்போ என்ன சொல்கிறான்னா, எப்போ எல்லாம் உங்கள் ஜாதகத்தில் ராகு எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ, ராகு எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அவர் வந்து தலை வணங்கத்தக்கவராக அவர் வந்து நமக்கு பெருமை, அவரை நம்ம பெருமைப்படுத்தணும். அப்போ பெருமைப்படுத்தணும் அப்படிங்கும்போது ராகு நின்ற நட்சத்திரத்திற்கு 22வது நட்சத்திரம். ராகு எந்த நட்சத்திரத்தை, ஏன்னா அவர் ஆன்டி கிளாக் வைஸில் வந்து போகக்கூடிய ஆள், கிளாக் வைஸில் போகக்கூடிய ஆள் கிடையாது. அப்போ ராகு நின்ற நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் நாளில், ராகு நின்ற நட்சத்திரத்திற்கு ரெண்டாவது நட்சத்திர நாளில் நீங்கள் என்ன செய்யணும்னா, ராகுவுக்குண்டான அபிஷேக பொருள் அப்படிங்கிறது சந்தன குழம்பு. சந்தன குழம்பு. அப்போ துர்க்கை அல்லது காளி தேவி, துர்க்கை அல்லது காளி தேவி கோவிலுக்கு போய் நல்ல சந்தனாதி தைலங்களோ அல்லது சந்தன குழம்பு நல்லா 2 டப்பா வந்து சந்தன வெளில வாங்கி கொடுத்து அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணணும். அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணணும். எந்த நட்சத்திரத்தில்? ராகு நின்ற நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம். ராகு நின்ற நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம். அப்போ ராகு நின்ற நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கு ரோகிணியில் ராகு நிற்கிறாருன்னா அதுக்கு அடுத்த நட்சத்திரம் எது? மிருகசீரிடம். அப்போ ராகு எப்பயுமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆன்டி கிளாக் வைஸில் போகிறதுனால அவருக்கு ரெண்டாவது நட்சத்திரம். அதே மாதிரி வக்கர கிரகங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா அவங்க நின்ற நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரத்தை நீங்கள் வந்து பிடிச்சிங்கன்னா தான் சக்ஸஸ் பண்ண முடியும். சாதாரணமாக இருக்கிற ஒரு கிரகத்திற்கு இப்போ ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒருத்தருக்கு ஒரு கிரகம் இருந்து ரோகிணி நட்சத்திரத்தில் நிற்கணும், அதுக்கு 27வது நட்சத்திரம் கார்த்திகை, அந்த நட்சத்திரத்தில் நீங்கள் செயல்பாடு பண்ணிக்கலாம். ஆனால் வக்கர கிரகங்களுக்கும் ஆன்டி கிளாக் வைஸாக போகிறதுக்கு ஒன்று சார் அவங்க நின்ற நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம், அவ்வளோதான், முடிஞ்சு வச்சா. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் அந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா நாளில், அந்த மாதிரி நாளில் வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் எங்கே போகணும்னா துர்க்கை அல்லது காளி கோயிலுக்கு எப்போ அபிஷேகம் பண்ணுவாங்களோ, எப்போ அபிஷேகம் பண்ணுவாங்களோ அப்போ நீங்கள் வந்து என்ன சொன்னோன்னா சந்தனம், சந்தனம் அல்லது சந்தனானி தைலம், ஒரு சிகப்பு சேலை. அந்த அம்மா என்ன உடுத்துகிற சில இடத்துல சேலையை கேட்பாங்க, இல்லை சில பாவாடை கணக்காக இருக்கும், அதெல்லாம் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். அந்த பாவாடை கணக்காக வாங்கி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வாங்கி கொடுத்து இதை கெட்டிருங்க அப்படின்னு சொல்லிட்டு பூசாரிக்கு ஒரு 100 ரூபாய் கொடுத்தீங்கன்னா ஜாம் ஜாம் ஜாம்னு உங்களை வந்து என்ன சார் இருங்க சார் நல்லா இருங்க. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் என்ன சொன்னாங்கன்னா தெய்வங்களை வந்து தெய்வங்களுக்கு பணிவிடை செய்கின்றவர்களுக்கு போய் நீங்கள் வந்து நல்லா உதவி செஞ்சு பாருங்கள், நீங்கள் வளர்வீர்கள், உறுதியாக வளர்வீங்க. இதெல்லாம் உண்மையான ஒன்று. தெய்வங்களை பராமரிக்கிற நபர்களுக்கு நீங்கள் தயவுகூர்ந்து தாராளமாக ஒரு விஷயம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னோன்னா சக்ஸஸ் ஆகும், நிறையா வளர்ச்சி கிடைக்கும். ஏன்னா அவர்களுக்கு செய்வது கடவுளுக்கு நேரடியாக செய்கிற மாதிரி. அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் ராகு என்ற நட்சத்திரத்திற்கு ரெண்டாவது நட்சத்திரம். அப்போ ராகு என்ற நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரெண்டாவது நட்சத்திரம் அந்த நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்லலான்னா வந்து நீங்கள் போய் வந்து என்ன சொன்னான்னா அதுக்கு ரெண்டாவது நட்சத்திரங்கிறது வந்து 27வது நட்சத்திரம். என்ன காரணம், அது இப்படி இப்படி தான் போகும். இப்படி வந்தால் தான், அதாவது ரைட் சைடு வந்தால் தான் வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு வந்து நீங்கள் நார்மலாக ஒரு கிரகம் வந்து ஒரு அசுபதியில் நிற்குன்னு வைங்க, அதுக்கு 27வது நட்சத்திரம் ரேவதி. ஒரு அந்த பக்கம் மூவ் ஆகி போகிறதுக்கு வந்து 27வது நட்சத்திரம் எதுன்னா ஆக்சுவலாக அது ரெண்டாவது நட்சத்திரமாக தான் இருக்கும். இது கொஞ்சம் திகட்டும், திகட்டெல்லாம் வேண்டாம். எப்பயுமே வக்கர கிரகங்களுக்கு அது நின்ற நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம், ராகுகேதுகள் நின்ற நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரத்திற்கும் நீங்கள் தைரியமாக போய் வந்து என்ன சொல்கிறேன்னா அதை ஒர்க் அவுட் பண்ண வேண்டும். ராகுவை வந்து சமாதானப்படுத்த வேண்டும். ராகுவால் ஏற்படக்கூடிய மரண பயமோ உடல் ரீதியான பிணிகளோ அல்லது பொருளாதார ரீதியான பிரச்சனைகளையோ நாம் வந்து என்ன சொன்னோன்னா வந்து இலகுவாக டேக்கிள் பண்ணணும். எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, சங்கடங்கள் இருக்கக்கூடாதுன்னா ராகு நின்ற நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரத்தில் சந்தன குழம்பு என்று சொல்லக்கூடிய சந்தனாதி தைலம், சந்தன வில்லைகளை கொண்டு என்ன சொல்கிறான்னா காளிதேவி அல்லது துர்காதேவி கோயிலுக்கு கொண்டு போய் கொடுத்து அந்த அம்மனுக்கு எப்போ அபிஷேகம் நடக்கிறதோ அபிஷேகத்துக்கு சந்தன வில்லை, சந்தனங்கள், சந்தனாதி தைலத்தை கொடுங்க. ரெண்டாவது அந்த அம்மாவுக்கு கொடுத்துறதுக்கு சிவப்பு கலரில் நச்சுன்னு இருக்கிற மாதிரி உடை எடுத்து கொடுத்துருங்க. இதே மாதிரி நீங்கள் வந்து மாதா மாதமும் செய்யலாம். மாதா மாதம் செஞ்சீங்கன்னா என்ன சொன்னான்னா இந்த ராகு கேது ராகுவுடைய தொந்தரவு 100% குறைஞ்சிரும். ஏன்னா 100% உறுதியாக குறைஞ்சிரும், எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்போ ராகுவை சுபத்துவ ராகுவாக ஆக்குவதற்கு நான் சொன்ன இந்த விதிமுறை இது நாள் வரைக்கும் யாரும் சொல்லலை, எனக்கு பட்டுச்சு நான் சொன்னேன். மற்றவங்க சொல்லியிருக்காங்களோ என்னன்னு தெரியாது. நம்மை வந்து பெரிய ஆளாக காட்டிக்கொள்வதற்கு நான் விரும்பவில்லை. என்ன காரணம்னா எல்லாரும் ஒவ்வொரு வழியில் போகிறாங்க, இலக்கை அடைவது வந்து ஒரே இடம்தான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனால் வந்து என்ன சொன்னேன்னா நான் எனக்கு இன்றைக்கி சொல்ல வேண்டும் என்பது விதி.
சொல்லியாச்சு. கண்டிப்பாக வந்து என்ன சொன்னேன்னா நடைமுறைப்படுத்துங்கள். இதை பண்ணிவிட்டு அந்த அபிஷேகம் திரை போட்டு தான் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது நம்மளை பார்க்க விட மாட்டாங்க. ஆனால் வந்து என்ன சொல்லலாம்னா நம்ம கொடுத்துருக்கிற சந்தனாதி தைலம் அவங்க கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணுவாங்க. நம்ம கொடுத்துருக்கிற என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உடையை கெட்டுங்க, அந்த அம்மாவுக்கு வந்து அந்த இதை வந்து என்ன வஸ்திரத்தை நீங்கள் கெட்டுங்கன்னா அவங்க கெட்டிடுவாங்க. தட்டில் தாராளமாக 101 ரூபாய்க்கு குறையாமல் போடுங்க. ஒரு மாலையும் வாங்கிட்டு போய் போட்டுருங்க. சூப்பராக என்ன சொன்னான்னா எண்ணிய எண்ணங்கள் எண்ணியபடி நிறைவேறுவதற்கு கழுத்தில் மாலையிட்டால் நாம் எண்ணுகின்ற மூணாம் இடத்திற்குண்டான ஆதிபத்தியத்தை, கழுத்து என்பது மூணாம் இடம், கடவுளுடைய கழுத்தின் மூணாம் இடத்துல மாலை போட்டு நாம் ஒரு கோரிக்கையை வேண்டி அவர்களை குளிர்விக்கும் போது ராகுவுக்கு துர்க்கை அல்லது காளியை வந்து ராகு நின்ற நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரத்தில் போய் வந்து கரெக்டாக செஞ்சீங்கன்னா, மாதம் மாதம் செஞ்சீங்கன்னா ராகுவால் பெரிய கோடீஸ்வர யோகத்தை கண்டிப்பாக பெற முடியும். இது உறுதி. இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதை நடைமுறைப்படுத்துங்கள். கண்டிப்பாக ராகு சுபத்துவ ராகுவாக மாறிவிடுவார். உங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான கஷ்டங்களுக்கு தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBallajie. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.